மேஷராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகு வந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு வரார் அப்படின்றத பார்த்தோம். அப்போ உங்களுக்கு வந்து நிறைய லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்கணும், நிறைய ஆதாயத்தை உங்களுக்கு வந்து கொட்டி கொடுக்கணும். அந்த கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சைக்கிட்டு தரும்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட பலன் கிடைக்கும். ஆனால் எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஏழரை சனி ஆரம்பம். சனி வந்து விரய சனியாக பன்னிரெண்டாம் பாவத்திற்கு வருகின்றார். குரு வந்து தனகாரகன், உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி. அவர் வந்து மூன்றாம் இடத்திற்கு போயிட்டு மறையிறார். அவரும் பலன் தர முடியாது. அப்போ எப்படி பலன் இந்த ராகு வந்து உங்களுக்கு தருவார் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு ராகு வரும்போது கேது வந்து ஐந்தாம் இடத்திற்கு வர்றார். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது ஒருவருடைய இயற்கையான அறிவு, பிறவியிலேயே வரக்கூடிய ஒரு ஆற்றல், தனித்திறமை, இதுதான் உங்களுக்கு பலனை தரும். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல கேது வரும்போது அது சூரியனுடைய வீடாக இருக்கிறது. அப்போ வந்து நீங்கள் என்னென்னா உள்முகமாக தேடுதலை வைத்து கொண்டு இருக்கணும். அப்படி தேடி நீங்கள் கண்டறிந்து இதான் நம்ம பாதை, இதான் நம்ம வழி அப்படின்னு சொல்லி பயணப்படும் போது மிகச்சிறந்த லாப ஆதாய பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் பதினோராம் இடத்திற்கு ராகு வரும்போது இந்த சுய முயற்சி எதுவுமே பண்ணாமல் நமக்கு அதிர்ஷ்டம் ஏதாவது இருந்துருமா, யாராவது சொல்லி கொடுத்துருவாங்களா, ஹெல்ப் ஹெல்ப்பு கிடைக்குமா, பூர்வீக சொத்து வருமா, திருமணத்தின் மூலமாக மனைவி மூலமாக சொத்து வருமா, இப்படிலாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது விரய சனியும் மூன்றாம் இட குருவும் தான் வேலை செய்கிற பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுடைய அந்த உள் உள்சா உள்முகமாக இருக்கக்கூடிய அந்த தேடுதல், உங்களுடைய சுயமான ஒரு சிந்தனை, சுயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்திறமையை நீங்கள் வளர்த்து எடுத்து வெளியிலே கொண்டு வந்து அதன் மூலமாக பலனடையக்கூடிய காலமாக இந்த ராகுகேது பயிற்சி காலம் இருக்கும்.